எர்ணாகுளம். ஐயா எர்ணாகுளமா? எந்த ஊரு? நமது நாகர்கோவில். இன்னும் ஒரு முறை காலில் விட வேண்டியிருக்க. என்ன முறை விடுது பாப்பா? வா. ஒரு உத்தரவு மட்டும் சொல்லும்படி மேல இருந்து கட்டளை. அது என்ன உத்தரவுன்னு நான் கேட்டேன். மனைவியால் உள்ள பாதிப்பிலிருந்து மீட்டி தாரம்னு சத்தியம் பண்ணி குடுறான்னு உத்தரவு. அது ஒண்ணு உனக்கு முதல்ல போதும்லாடா. கால் விட்டுவா. இதிலிருந்து மூன்றாவது பௌர்ணமிக்கு நீ வருகிற பொழுது மனைவி மக்கள் உன்கிட்ட ஒற்றுமையாக வந்துருவாங்க. சொத்து சுகம் உன்னை விட்டு விலகாது. அத்தனை பேரும் உன் கட்டுப்பாடுக்குள்ள வந்து இறங்குவார்கள். வெற்றியாக்கி தந்திருக்கேன். உடம்பை பற்றி அடுத்த பௌர்ணமிக்கு நான் பேசினேன். சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு உத்தரவுக்கு தான் மேல இருந்து கட்டளை. உட்கார்ந்துக்கலாம். இப்பொழுது ஒன்றரை ஆண்டு காலம் உன்னுடைய தொழில் வந்து எதையும் நடத்த முடியாத அளவுக்கு தடையாக நடந்துகிட்டு இருக்கு. உன்னுடைய சந்தேகத்தை நான் பார்த்தேன். இதுல வேற ஏதோ தீய சக்தி இருந்து நம்மளை வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு உள்ளமும் ஒரு சிந்தனையும் உன் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா தப்பா? ஆனா அப்படி எதுவும் நடந்திருக்கான்னு பார்த்தேன். அப்படி தீமைகள் எதுவும் நடக்கவில்லை அப்பா. வீணாக கலங்க வேண்டாம். கால் விட்டுவா. ஸ்ரீராமனுடைய தூதனாகிய ஆஞ்சநேயருடைய அனுக்கிரகமும் உனக்கு கொஞ்சம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அனுக்கிரகத்தை நான் எட்டி பார்க்கும் பொழுது ஆவணி மாதம் இன்னும் ஆறு மாதங்களுக்கு பிறகுதான் உன் தொழில விருத்தியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுக்கு இடையில இருக்கிற கடன்களை தீர்க்கணும். தேவையில்லாம ஒவ்வொருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டு கொஞ்சம் பதில் சொல்ல முடியாம தவிக்கிறோம். அந்த வழிகள்ல இருந்து உன்னை நான் மீட்டி தரணும். வாஸ்தவமா தப்பா? வேற என்னப்பா செய்யணும்?
இல்லை, இப்போ தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தடங்கலாக இருக்குது.
நான் தான் முதலே சொல்லிட்டேனே, ஆவணி மாதம் வரை கால அவகாசம் சரியாக்கி தரேன், வெற்றி பண்ணி நடத்தி தந்துடுறேன்.
இல்லை, இப்போ அதை ஆரம்பிக்கலாமா? இப்போ
ஆவணி மாதம் வரை சொல்லியிருக்கேன். மீண்டும் மீண்டும் கேட்டா பொறுமை வேண்டும் மகனே, தைரியமாக இரு. MADURAI எல்லை கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பேர் என்ன பேருடா? என் தங்கை காளியினுடைய அனுக்கிரகம் உன் வீட்டு எல்லையில இருக்கு. புரியுதா? அதே போல எல்லையை சுத்தி பார்த்தோம்னா சடை விரித்த முனீஸ்வரனுடைய அருள் பார்வையும் காப்பும் அந்த எல்லையில இருக்கு.
ஆனா இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைக்கு எங்களுக்குன்னு அடையாளமாக பிள்ளை பாக்கியத்தை தெளிவு பண்ணி கொடுக்கணும் என்பது உங்களுடைய அன்பான வேண்டுகோள். கஷ்டமா தப்பா? இதுவரை எல்லா பக்கமும் போய் அதுக்கு எந்த ஒரு விடையும் வெற்றியும் இன்னையும் கிடைக்கல. என்னம்மா
கிடைக்கல.
அதை நான் தெளிவு பண்ணி உங்களுக்கு பாக்கியமா தந்தா போதும்ல? கால் வந்துட்டு வாங்க. நகைகளும் நம்ம கையை விட்டு கொஞ்சம் டாட்டா காட்டிக்கிட்டு இருக்கு. என்னம்மா
உண்மைதான்
இவைகளையும் மீட்டணும். தொழிலையும் வளம் இல்லை. ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்க முடியாத வேதனை உனக்கு இருக்கு. இதையெல்லாம் எடுத்து பார்த்துட்டு சொன்னா உடம்புல மூச்சு எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னடா இவைகளெல்லாம் தீர்த்து நல்லாக்கி தந்தா போதும்ல?
எல்லாருக்கும் எனக்கு குழந்த இருக்கு.
நல்ல கண்ணை மூடி என்ன மட்டும் என்ன மட்டும் தியானம் பண்ணுங்க பார்ப்போம். உன் உடம்பு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். உயிர் சக்தியில் குறையில்லை, உயிர் அணுக்களிலும் குறையில்லை. உன்னுடைய உடம்பை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். கர்ப்பப்பையில் சிறு கிருமிகள் இருக்கு என்று சொல்லி ஒரு சில பதில்கள் நல்லா புரிஞ்சுக்கோ. அவைகள் நிலைக்குமான்னு கேட்டேன். அது ஒரு பொழுதும் தடை இல்லை. இந்த இடத்திலே அதை தீர்த்து வைக்கலாம்னு மேலிருந்து உத்தரவு. கால் வந்துட்டு வாங்க. வாமா வந்து உட்காரு. உன் வீட்டுக்காரனை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். உன்னை அவன் ஏத்துக்கிடுவானா அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அவன் மண்டை உன் பக்கத்துல இல்லை, வேற இடத்துல திரும்பி இருக்கு. புரியுதா? வருத்தப்பட மாட்டல சொல்றதுனால. இதுக்கு பெரியவங்க எதுவும் உதவுவாங்களான்னு கேட்டா உங்க மாமன் இருக்கானே, உலகத்திலே கழிச்சு போட்ட பையன். தப்பா சொல்லணும்னு வருத்தப்படாத, அவன் புண்ணியவாள கழிச்சு போட்ட பையன் தான். கேட்டியா? அவன் தான் உன் பொருள்களெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடாது, அதுல ஒரு விவகாரம் தெரியாம நான் கொடுக்க மாட்டேன்னு வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். புரியுதா உனக்கு? அவன் மனசை பக்குவப்படுத்தி உனக்கு கொண்டு வந்து சேர்த்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. பெரியவங்களா உன் வீட்டு பெரியவங்களை அடுத்த வாரம் அவன்கிட்ட போய் பேச சொல்லு, கிடைச்சிரும். குழப்பங்கள் நீங்கும். மூன்றாவது பேச்சுவார்த்தை நகை நட்டு வீடு வந்து சேரும், தெளிவு கிடைக்கும். பணம் பெட்டி உன்னுடைய மனைவியினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் குறைபாடு, அதை நான் தீர்த்து தெளிவு பண்ணி தருவேன்.
சரி, நல்லது.
வியாபாரத்துல கொஞ்சம் மன வருத்தம் இருக்கு, அதுக்காக லாபம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் கருப்பசாமி கனியை வைக்க மக்கள் வந்து எல்லா பொருளையும் ஏன் என்று கேட்காம வாங்கி போவாங்க. காலம் சொல்லலாம். பேத்தியாளுக்கு ஏன் உத்தியோகத்தை போட்டு கொடுக்கணும்னு முடிவு. ஏன் உத்தியோகம்? என்ன உத்தியோகம்? இந்த உலகத்தையே காக்கிற உத்தியோகம். அப்ப அவளுக்கு உத்தியோகம் பெண் காவல், பெண் போலீஸை போட்டு கொடுக்கணும்னு உத்தரவு. இப்ப ஆர்டர் மட்டும்தான் வரணும், பாக்கி எல்லாம் ஜெயிச்சோம்ல. இந்த ஆண்டுல ஆர்டர் வருது, வேலையை வாங்கி தந்துடுறேன். முத மாத சம்பளம் சந்தோஷமா வெற்றி ஆயிடுது.
சாமிக்கு.
போயிட்டு வரலாம்.
மனசு வரணுமா?
கொஞ்சம் கண்ணை முடிக்காம வரக்கூடிய பெண் வீட்டார் தட்டி போகாம கல்யாணத்தை நடத்தி வச்சா போதுங்களா? சந்தோஷமா தந்துட்டேன், வெற்றி ஆயிரும். வைகாசியில இதுதான் பெண் என்று நிர்ணயம் பண்ணியாச்சு. கல்யாணத்துக்கு நானே வந்து ஆசீர்வாதம், முதல் ஆசீர்வாதம். போயிட்டு வரலாம். கையை பிடிச்சுக்காப்பா. இந்த கனி இன்னைக்கு கொடுக்கணும், இது நாளைக்கு கொடுக்கணும், இது நாளை கழிச்சு கொடுக்கணும். இந்த மூன்று கனியும் சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சு வர அருமையாக சாப்பிட்டு வீரியமாயிருவாள், வெற்றி உண்டு. என் சக்தி அவளுக்கு துணை கொடுக்கும்பா. சென்று வரலாம்.
எல்லாம் பண்ணுங்க.
இந்த விநாயக பெருமானுடைய சீரான ஒரு பணியில் இந்த இடத்துல நான் இருந்து வாக்கு சொல்வது போல நான் அந்த பெருமானுக்கு செய்யக்கூடிய பணியால் எந்த மனிதர்களுக்கு நான் என்ன சொன்னாலும் அது உண்மையாகவும் சிறந்த வாக்கு சக்தியாகவும் இருப்பதற்கு எனக்கு அருள் புரியணும்னு சொல்லி நீ கேட்க வந்திருக்க. இப்ப நீ வேலை பார்க்கிற கோயில்ல ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கான், உனக்கு தெரியுமா?
ரைட்டு தான்.
உன்னை வெளியே தள்ளணும்னு அவன் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான்.
வெளியே வெளியே பண்ணிட்டாங்க.
பாத்தியா? காலில் விழுந்துட்டு வா. அவன் யாருன்னு நம்ம பார்க்க வேண்டாம், பார்க்கணுமா வேண்டாமா? என்னடா கோயாமுத்தூர்ல உள்ளது இங்க இருந்துகிட்டு சொல்லுதாருன்னு நினைக்கிறீங்களாப்பா?
கற்பனை தெரியாதுதான்.
அதே கோயிலுக்கு மீண்டும் போகணுமா? அப்படி இல்லை நம்ம இஷ்டத்துக்கு ஒரு கோயிலை உருவாக்கிடுவோமா?
ஒரு கோயில் உருவாக்கணும்.
அப்ப நான் வராம நீ உருவாக்க முடியுமா?
உங்க உங்கள் துணை தான் வேணும்.
நீங்க இல்லாம செய்ய மாட்டோம். உங்களை நம்பி தான் வந்திருக்கோம்.
நான் தான் உருவாக்கி தரேன்.
உங்களை நம்பி உங்களை நம்பி தான் வந்திருக்கோம்.
கால் வந்துட்டு வர ரெண்டு ஒரு ஒண்ணு போல எதுக்கு அப்படிங்கிற விவரமும் தெரியணும். யார்கிட்ட கேட்டுக்கிட்டா கோயிலை உருவாக்குனீங்க?
சாமியான்னு சொன்னாங்க.
உங்க எண்ணத்துல தோண்டிட்டா உடனே கோயில் கட்டிடுவீங்களா? கோயில் கட்டினீங்களா? ஆ, பதிமூணு சாமி வச்சிருக்கீங்களா? எத்தனை சாமி வச்சிருக்கீங்க? ரெண்டெண்ணம் யார்கிட்ட கட்டு வச்சீங்க? அது அடுத்த எல்லைக்கு சொந்தமானது தானே. நீங்க ஏன் அந்த ரெண்டை கொண்டு வந்து வச்சீங்க? கால் வந்துட்டு வர ரெண்டு வரும். நீ நின்னுக்காப்பா.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.